F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சே.
பாஜக பெரிய அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆன முக்குலத்தோர் ஓட்டு வந்து அடுத்த கட்ட அரசியல். ஏன்னா நான் முதலே சொன்னேன், தினகரனும் பன்னீர்செல்வமும் கம்மியாக சீட்டு வாங்கிட்டு போய் அந்த ஒர்க்கை பண்ணி கொடுத்தாங்க. குறைஞ்ச சீட்டில் இப்போ நிறைஞ்ச லாபத்தை பாஜக வச்சிருக்காங்க. இப்போ வந்து அடுத்த கட்ட அரசியல் இவங்க ரெண்டு பேரும் எப்படி போவாங்க?
அடுத்த கட்ட அரசியல் இன்னும் தெளிவு பெறதுக்கு ஒரு சில மாதங்கள் இருக்குது. பல இதை வந்து எடப்பாடிக்கு ஆதரவா ஒரு கூட்டம் திராவிடம் திராவிடம்னு கருத்து உருவாக்கம் பண்ணும்போது அடிச்சு உடைச்சிட்டோம். பதினெட்டு எட்டை நிதிஷ்குமார் மாதிரி பண்ணா எடப்பாடிக்கு இருபது வந்து பத்தா பேருங்கிறத நம்ம அடிச்சு உடைச்சதுல எடப்பாடி மறண்டு போய் கிடக்குறாரு. பல ஆட்கள் இதுல மறண்டுட்டாங்க. அது உண்மை.
ம்
அது பொலிட்டிக்கல் சான்ஸ் எடுக்க முடியாதுங்க புள்ளிக்குள்ளதான் நம்ம அதை சொல்றோம். ஸோ அடுத்த கட்ட அரசியலுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஏப்ரல் வரை ஒவ்வொருத்தரும் அவங்க நரேட்டிவை சொல்லிட்டே இருக்கலாம்.
தினகரன் மீது மத்திய பாஜக என்ன ஒரு அப்படி ஒரு அவர்ஷன் என்று அண்ணாமலை பெரிய அளவுக்கு தினகரனுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாரு. அவர் ஓபிஎஸ் ஓபிஎஸ்க்கு மத்திய டெல்லி பாஜக பெரிய மரியாதை கொடுத்து தினகரன் அந்த அளவுக்கு அவங்க என்டர்டெயின் பண்ணாத காரணம் என்ன?
இல்லையே, சேலம் கூட்டத்தில் தினகரன் மோடி இது பண்ணாரு.
இல்லை டெல்லி
டெல்லியில அந்த பதவி விழாக்கெல்லாம் தினகரன் போயிருந்தாரு.
பதவி பேர் போனார்.
போயிருந்தா போயிருந்தாங்க எல்லாரும் போயிருந்தாங்க. சசிகலா தான் செக்ரிகேட் பண்ணி தினகரனுக்கு வந்து நாலு மணிக்கு தினகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து அண்ணாமலை சொன்னாரு. அவர் யோசிச்சு தான் சொன்னாரு. அது செக்ரிகேட் பண்ணி தான் அதை சொன்னாரு. அப்புறம் அஞ்சு மணிக்கு போன்லேயே பேசிட்டாரு தினகரன் பிறந்த நாள் அன்னைக்கு. அதுதான் டேர்னிங் பாயிண்ட். அதுக்கடையில தினகரன் தலைகளை தண்ணி குடிச்சு எங்கெங்கெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்தோம், எந்த ஒண்ணுமே பண்ணலை. அண்ணாமலை தான் அந்த இடத்துக்குள்ள தினகரனுக்கு அந்த இதை பண்ணாரு. தினகரன் அண்ணாமலை அதை ரொம்ப சுரூடா பண்ணார். ஏன்னா எடப்பாடியை ஈசோட் பண்ணி அவரை புல் டவுன் பண்ணணும்னா பண்ணிட்டாரு அண்ணாமலை, கொங்கு வேளாளர்களே பண்ணிட்டாரு. அப்போ அதுக்கு வந்து தினகரன் தேவைங்கிறதுல சசிகலாவை செக்ரேட் பண்ணி செக்ரகேட் பண்ணி தினகரனை மட்டும் அதுல கையில் எடுத்து பண்ணாரு. இப்போ கூட தினகரன் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணாருங்கிறத மதிக்கக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை தினகரனை பார்த்திருக்கிறாரு. So Dinakaran is a player. R K நகர்ல வெற்றி பெற்ற ஒரு பெரிய ஹீரோ. அஞ்சரை பர்சன்ட் எடுத்தாரு, அப்புறம் ரெண்டரை பர்சன்ட் எடுத்தாரு. இப்பவும் அவரு ரெட்டலையை பதிமூணு சதவீதத்துக்கு தள்ளி டெபாசிட் அளவுக்கு வச்சுட்டாரு இல்லையா?
ம்
அந்த அளவுக்கு தினகரன் எல்லா இடமும் பிரச்சாரம் பண்ணாரு. ஸோ இந்த அணிக்கு வந்து ஒரு ஒரு கொடுத்த சீட்டோட அதிக ஓட்டை தான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாரு. கொடுத்த சீட்டோட மிக அதிக ஓட்டை ஓபிஎஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே முக்குலத்தோர் சமுதாயத்துல ஒரு லீடரா தான் இருக்கிறாங்க.
ஓகே. இப்போ கடந்த தேர்தலில் வந்து சட்டமன்ற தே தேர்தலில் தென் மாவட்டத்தில் அதிமுக தோல்வி அடைஞ்சாலும் அதிமுக சேர்ந்த முக்குலத்தோர் தலைவர்கள் மந்திரி முக்குலத்தோர் மந்திரிகள் எட்டு பேருமே ஜெயிச்சிருந்தாங்க. இந்த பார்லிமெண்ட்ல வந்து திரு உதயகுமார் தவிர மற்றவங்க எல்லாமே அவங்க செக்மெண்ட்டை பெரிய அளவு பாதிப்பை சந்திச்சிருக்காங்க. அது
உதயகுமார் அவர் செக்மெண்ட்ல யாருன்னா கூட அது விஜயபிரபாகரனோட சிம்பதியா உதயகுமாரோட செல்வாக்கான்னு சொன்னா விஜயபிரபாகரனுக்கு சிம்பதி தான் எனக்கு திருமங்கலம் தானே மேலே ஏறி நிற்கு.
விஜய் பிரபாகரன்.
ஏன்னா திருமங்கலம் வந்து ராஜாராம் நாயுடு, வெல்லமா நாயுடு வெலமா நாயுடு, நம்ம இவர் சந்திரசேகரெல்லாம் வெலமா நாயுடு தான்.
ம்
வெலமா நாயுடுகள் வந்து ஆந்திராவிலையும் சீஃப் மினிஸ்டர் வெங்கல் ராவ் அவரெல்லாம் வெலமா நாயுடு, வெலமா நாயுடு கம்யூனிட்டி தான் காமராஜோட பெரிய லெப்டினன்ட் ராஜாராம் நாயுடு அவர் இருந்த தொகுதி.
ம் ம்
அதுக்கு பிறகு அங்கே பிடி சரஸ்வதி ஜெயித்திருக்காங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு முக்குலத்தோர்களே அங்கே ஜாஸ்தி வரக்கூடிய ஒரு சூழலை வந்துட்டு நாயுடு பாப்புலேஷன் அங்கே ஹெவியாக இருக்குது. சித்தண்ணன் ஜெயித்தார் அறுபத்தேழு இடைத்தேர்தலில் என்எஃப்சி சித்தன் மறவர் கம்யூனிட்டி ஜெயித்தார். அப்புறம் அங்கே அகமுடையார் அல்லது பிரமலைக்கள்ளருங்கிற மாதிரி ஒரு போகும்போது இவர் மறவர் சம அம அகமுடையார் பிரமலைக்கள்ளர் பகையில் மறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஆர் வி உதயகுமாரை வந்து எல்லா மக்கள் தரப்பையும் ஆர்கனைஸ் பண்ணி பெருசாக ஜெயித்தார். அதை நம்ம மறுக்கவரில் ஜெயலலிதா கோயில் அதெல்லாம் பண்ணி அவர் பொதுத்தளத்துக்குள்ளே வந்து வெற்றி பெற்றுட்டார். இப்போ அருப்புக்கோட்டையிலும் திருமங்கலத்திலும் ஓட்டு கூடுனது காரணம் விஜயபிரபாகரனுக்கு மேல விஜயகாந்த் மேல உள்ள சிம்பதி தான் நான் கருதுறேன். ஏன்னா சுத்தி எல்லா இடங்கள்லையுமே அதிமுக. ஏன் இவர் அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்த டாக்டர் சரவணன் அவர் பேராசிரியர் சீனிவாசன் கிட்ட மூணாவது போயிட்ட சௌராஷ்டிராக்கள்ல நிறைஞ்ச இடத்துல இவங்க ஏறிட்டாங்களே, அது மாதிரி கள்ளர்கள் நிறைஞ்ச இடத்துல தினகரனால பாஜக ஓட்டு வந்துட்ட.
பட் விருதுநகரை பொறுத்தவரை என்ன ஆச்சரியம்னா, இவர் கே கே எஸ் எஸ் ஆர் போன்றவங்களே அவங்க தொகுதியை தாண்டி இவர் விஜய பிரபாகரன் லீடு எடுத்தார். கே கே எஸ் எஸ் ஆர் ஒரு அருப்புக்கோட்டை தொகுதியிலே லீடு வந்திருக்காரு.
இல்லை கே கே சார் வந்து தென்காசியில் கான்சன்ட்ரேட் பண்ணாரு, தென்காசியை ஜெயித்து கொடுத்துட்டாருங்கிறது தெரியும். அவருக்கு கேண்டிடேட் தான் தென்காசியில் கொடுத்தாங்க.
இன்னைக்கு கூட கே கே எஸ் எஸ் ஆர் பேர் சொல்லி பதவி ஏற்றுக்கிட்டாங்க.
ஆ அப்போ போதும் இல்லை, நான் புரிஞ்சது இல்லை. அப்போ இது இது இதை விட வேற என்ன இருக்கு? கே கே அவர் local leader K K sir. ஒரு அருப்புக்கோட்டையை வச்சு அண்ணாச்சியை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ரெட்டியார் கம்யூனிட்டி அவர் என்டையர் தெலுங்கு பீப்புள்கிட்டே ஒரு நல்ல ஒரு இது உள்ள ஒரு காமராஜ் மாதிரி எளிய மக்களுடைய நின்று ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ரெட்டியார் அண்ணாச்சிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா நான் அவரை வந்து முப்பது வருஷமா கவனிச்சிட்டு இருக்கிறேன்.
ம்
அவருக்கு அவர் ரயில்வே பீட்டர் ரோட்ல உள்ள அவர் வீட்டிலெல்லாம் போய் பல முறை நான் அவரை கே கே சாரை சந்திச்சு பேசியிருக்கேன். இப்போ மந்திரி ஆகி மூணு வருஷம் ஆகி நான் அவரை பார்க்கல இன்னும்.
ம்
அவர் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு, நான் பார்க்கல. எனக்கு ஏன்னா அந்த காலத்துல அண்ணாச்சி கூட ரொம்ப தொடர்பு உண்டு. லோக்கலாக அவர் வந்து அந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து அவரோட செல்வாக்கு திமுகவுக்கு சரியான ஆள் இல்லாத போது கே கே சார் அண்ணாச்சியோட செல்வாக்கு வந்து பெரியதாக இருந்தது. அருப்புக்கோட்டையில் வீழ்ச்சி காரணங்கிறது ஓவர் ரைடிங் ஃபேக்டராட்டு அங்கே உள்ள மக்கள் முத்தரையர் தெலுங்கு மக்கள் மத்தியில் விஜயபிரபாகரனோட சிம்பதி அதை தடுக்க முடியல. மற்றபடி அவர் அந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் அந்த நார்த்து திருநெல்வேலி இங்கெல்லாம் தெலுங்கு பேசும் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய செல்வாக்கானவர் தான். மற்றவங்கள்ட்டே நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு அரசியல்வாதி கே கே சார்.
ஓகே, இப்போ வந்து நான் ஏன் அந்த எட்டு முக்குலத்தோர் மந்திரிகள் அவங்க அவங்க தொ- தொகுதியில் ஒரு லேக் வந்ததை பற்றி கேட்டேன்னா, இப்போ ஏடிஎம்கே உள்ளேயே சரி, அப்படியே நம்ம பாஜக இல்லாம இடத்தார் கூட்டணி போனா தென் மாவட்டங்கள் எப்படி ஜெயிக்கிறது அப்படின்ட்டு கேள்வி வரும்போது தினகரனோட கூட்டணி ஏன் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு டாக் வருது. ஒருவேளை தினகரன் கூட்டணி போகலாம். ஏன்னா இந்த முக்குலத்தோர் மந்திரிகளே தினகரனுக்கு எதிராக கடுமையாக பேசியிருக்காங்க. இவங்க தினகரன் இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல தின ஒரு கேட்டலிஸ்டா இருக்க தினகரனோ பன்னீர்செல்வமோ இருந்தால் தான் இவங்களால க கரையேற முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரோட ஒரு காம்ப்ரமைஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா?
அது இன்னும் என்ன போக்குல போகும்னு நம்ம சொல்ல தெரியல. பன்னீர்செல்வம் அனைத்து சமூக மக்கள் மத்தியிலுமே ஒரு நன்னதிப்பை கொடு கொண்டவர் தான். அவரை கலத்தி விட்டது தான் பொதுவாக வட தமிழகத்தில் உள்ள முதலியார் பறையர்கள் மத்தியில கூட அபகரிக்க பார்க்கிறார் எடப்பாடிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியிலையும் கொங்கு மண்டலத்துல அபகரிக்க பார்க்கிறார் எடப்பாடி, ஒரு ஜாதி அபகரிப்பு, எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் எங்க ஜாதிக்கு தான், மற்றவனுக்கு எதுவுமே கிடையாதுங்கிற ஒரு தன்மையில எடப்பாடி போறாருங்கிற எண்ணம் கொங்கு வேளாளர் பிற ஜாதிகள் மத்தியில மேற்கு மண்டலத்திலையும் வன்னியர் அல்லாத பிற ஜாதிகள் மத்தியில வட மண்டலத்தையும் வரதுக்கு காரணம் ஓபிஎஸ் நீக்கினதான். ஓபிஎஸ்க்கு ஜெயலலிதாவுக்கு ஒரு விசுவாசிங்கிற அக்செப்டன்ஸ் எல்லா ஜாதி மக்கத்திலும் இருந்தது. அதை அடிச்சதுதான் எடப்பாடி பாதிக்கப்பட்டுட்டாரு. எடப்பாடிக்கு இமேஜ், பேட் இமேஜ், ஒரு நெகட்டிவ் இமேஜ் அதுல விழுந்துட்டு. ஓபிஎஸ் சாதிச்சுட்டாருன்னா சாதிக்கல, நம்ம ஒத்துக்கிறோம். ரெண்டாயிரம் தான் வந்தாரு, ஜெயித்தா சாதிச்சிருப்பாரு, அல்லது ஒரு அஞ்சாறு சீட் வாங்கினாலும் சாதிச்சிருப்பாரு. பட் அவரால் கேட்லிஸ்ட் போல்ஸ் ஆட்டு மறவர் வாக்கு பெரிய அளவுக்கு என்டிஏக்கு வந்திருக்குங்கிறதும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. So is relevant in Tamil Nadu politics O P S, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இது அவர் இல்லைன்னா சவுத்துல வந்து மறவர் ஏரியாவில் அதிமுக காலி, எழும்பவே முடியாது. அதே வேளையில மறவருக்கு எதிராட்டு நாடார்களையும் வாக்களிக்க விடாம நாங்க களத்துல போய் நின்று செய்துட்டோம். தமிழக அரசியல் வரலாற்றிலே தர்ம சூழ்நிலை, தர்ம சங்கடமான சூழ்நிலையிலும் தர்மர் மாதிரி நின்னாருன்னு நாம ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன கருத்து வந்து பெரிய திருப்பு முனையா தமிழக அரசியல் வரலாற்றுல, குறிப்பா தென் மாவட்டங்கள்ல வாரிங் கம்யூனிட்டியா இருக்கக்கூடிய நாடார் மறவர்களுக்கு மத்தியில் அது ஒரு பெரிய ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சு போச்சு. குறிப்பா இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி வந்து சுமாட்டா வந்து பன்னீர் இந்த பாண்டே சொன்னார்ல, அடிச்சதெல்லாம் டானாக்கும்னு, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், இது நாடார்கள் வந்து என்ஜாய் பண்ணி இவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சாரு. அந்த இடத்துல தான் நாம களத்துக்குள்ள போய் நின்று எடப்பாடி பழனிசாமியை எக்ஸ்போஸ் பண்ணி நாம நாடார்களை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மிக மோசமான அளவுக்கு நாடார்கள் வந்து எடப்பாடியை புறக்கணிக்கக்கூடிய அளவுக்கு நாம தன்னோட கடமையை நம்ம நிறைவேற்றிட்டோம். மதிப்புக்குரிய தம்பி, அன்பிற்குரிய மிதுன் பழனிசாமிக்கு சேலஞ்சை நாம ஒரு களத்துக்குள்ள எதிர்கொண்டு அவரை தோக்கடிச்சு காட்டியிருக்கோம். இன்னும் பல களங்களை சந்திக்க வேண்டியது இருக்கு. அதை நாம சந்திக்க ஜாலியாக தான் சந்திக்க தயாரா இருக்கோம். அந்த தம்பி பெரிய தொழிலதிபர், தொழிலெல்லாம் நடக்கட்டு, அது வேற விஷயம். அரசியல் ரீதியாக அந்த தம்பி, அதான் நான் செக்ரிகேட் பண்ணி தான் பார்க்குறேன், அந்த தம்பிக்குள்ள அந்த பாடத்தை படிச்சு கொடுக்கறதுக்கு நாமளும் தயாரா இருக்கிறோம். ஸோ இந்த நிலைமை மதுரை மகாத்மாக்கள் தோல்வி அடைஞ்சு முக்குலத்தோர் வாக்குன்னா தினகரன் ஓபிஎஸ் தானே ஆகி போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுதான் மதுரை மகாத்மா நம்ம கிட்ட பேரம் பேசினாரு. நம்ம உண்மைக்கு புறம்பா பேச முடியாதுங்க. அந்த கம்யூனிட்டியில பெரிய உயரத்துக்கு வந்தவர் ஓபிஎஸ் தான், அவருக்கு தான் இமேஜ் இருக்கு, அவர் கூட தான் அந்த கம்யூனிட்டி நிற்பாங்கிறத நம்ம சொன்னோம். அது இன்னைக்கு தெளிவா இருக்குது. இதுல அவர் ரொம்ப ஏமாந்த இடம் தேவேந்திர குல வேளாளர்களும் அன்று நாடார்களும் வந்து முக்குலத்தோருக்கு எதிராக வாக்களிப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ரெண்டு பேரும் வேற திசையில வாக்களிச்சுட்டாங்க. என்டிஏக்கு வாக்களிச்சாங்க, இன்னொரு திசை திமுக திசையிலையும் வாக்களிச்சுட்டாங்க. ஸோ எடப்பாடியை எல்லாரும் கைவிட்டு இவர் கூட இருக்கக்கூடிய முக்குலத்தோருக்கு முக்குலத்தோரால வாக்குகள் கொண்டு வர முடியாத சூழ்நிலையில தென் மாவட்டத்துல ரொம்ப மோசம் போயிட்டாரு. ஒரு நாலஞ்சு தொகுதியில முத்தரையர்கள் ரெட்டலைக்காக போட்டிருக்காங்க. அது அவங்களுக்கு ராஜ்யசபா கொடுப்பாராங்கிற ஒரு செக்கையும் நான் வைக்கிறேன். இப்போ அவ இலவச ஓட்டாட்டு அந்த முத்தரையர் ஓட்டு போயிடக்கூடாது, முத்திரையர்களை ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுல நான் இருக்கிறேன். நான் பார்த்த இடத்துல தென் மாவட்டத்துல நாலு நாலஞ்சு தொகுதியில முத்தரையர்கள் டெபாசிட்டை காப்பாத்தி விட்டுருக்காங்க.
இந்த என்டிஏ ரெண்டாயிரத்தி பதினாலுல பெரிய பதினெட்டு பர்சன்ட் சாதிச்ச உடனே அந்த என்டிஏ வந்து யுனைடெடா இருக்க முடியல. இப்போ இந்த என்டிஏ யுனைடெடா இருக்குமா இருபத்தாறு வரை?
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இல்லை, இப்பவே வந்து ராம அன்புமணி போன்றவங்க நீட்டுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க.
அது அரசியலுங்கிறது வந்து அவங்கவுங்க அரசியலை பண்ணாம இருக்க முடியாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு நிதிஷ்குமார் சொல்றாரு. அங்க இது ஜெயந்த் சௌத்ரிக்கு ஸ்டாண்டு வேற, இவர் அப்னாட்டலுக்கு ஸ்டாண்டு வேற. அதற்காக வந்து அந்த கூட்டணி உடஞ்சா போயிடும். கூட்டணிங்கும் போது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தனி கொள்கைகள் இருக்கும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணுங்கிற டாக்டர் ராமதாஸுக்கு கருத்து, அதை அவர் விட்டுட்டு எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போவார்? ஸோ அது ஏற்கனவே இருந்த முரண்பாடு தான். அந்த முரண்பாடோட அது தொடரும். அது பதினாலுல வந்தது வந்து மேஜர் பார்ட்னராட்டே தேமுதிக தான் இருந்தாங்க.
ம்
அவங்க வந்து வெளியேறிட்டாங்க. மதிமுக ராஜபக்சே ராஜ பாக்சே அந்த மேட்டர்ல அவங்க வெளியேறிட்டாங்க.
ம்
பாமக அன்புமணி சிஎம்னு சொல்லி வெளியிட்டாங்க. இப்ப அன்புமணி என்ன சொல்றாரு? திமுக அண்ணா திமுக இல்லாத கூட்டணி ஆட்சிங்கிறாரு. அப்ப அன்புமணி சிஎம்மா அண்ணாமலை சிஎம்மாங்கிறது நாளைக்கு பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். அது நம்ம அண்ணாமலைக்கு தான் வாய்ப்பு அதிகம். அதற்கான சில அரசியல் நகர்வுகளும் செய்யப்பட வேண்டியது இருக்குது. சோ இந்த இடத்துக்குள்ள இன்னும் சீமானையும் நான் சேர்த்து சொல்றேன், வெளியே தான் இருக்காரு சீமான். திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ் நாளையும் ஏத்துட்டு தான் இருக்கிறாரு. இப்பவும் நாலு கட்சியும் ஏத்து தான் தன் களத்துல ஆடிட்டு இருக்கிறாரு. திராவிட கட்சிகளுக்கு எதிராக தமிழ் தேசியம் வெல்லுன்னு தான் அவர் விக்கிரவாண்டியில பேசிட்டு இருக்கிறாரு. இந்த இந்த மூன்று பேருக்கும் எடப்பாடியை பலகீனப்படுத்தி நான் தான் முதலமைச்சர் வாய்ப்பு சீமானுக்கு வந்தாதான் அண்ணாமலைக்கு வரும், அண்ணாமலைக்கு வந்தாதான் அன்புமணிக்கு வரும். அப்போ இவங்க மூணு பேருமே சிஎம் ஆகணுங்கிற இவங்களோட கனவு நிறைவேறணும்னா எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் தீரணும். அதை அண்ணாமலை எல்லாத்தோடையும் ரொம்ப ஸ்மார்ட்டா பண்றாரு. சீமான் திராவிட இயக்க எதிர்ப்புங்கிறதுல அவரும் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அண்ணாமலைக்கு அடுத்தபடியா டாக்டர் ராமதாஸ் வந்து கிளிய வளர்த்து பூனைகிட்ட கொடுக்க கூடாது, வன்னியர் எழுச்சி வரணும்னா எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி தான் தீரணுங்கிறதுல he's true to his caste தெளிவா இருக்கிறாரு. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லா வாதங்கள்ல கூட அதிமுக பாமக கூட்டணி முடிஞ்சாச்சுன்னு பத்திரிகைகளுக்கு தேசிய செய்தியை வச்சு வாதம் எடுக்கும்போது நான் நிதானமா doctor Ramadoss is true to his caste, எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணி விட மாட்டாரு. எடப்பாடி பலகீனப்பட்டுனாதான் சீமான், அண்ணாமலை, அன்புமணி இவங்களுக்கெல்லாம் சிஎம் சான்ஸ் வருங்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன். இன்னைக்கும் அந்த கருத்தை தான் நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிங்கம் காளமாடு கதையாட்டு பன்னீர்செல்வம், தினகரன் அவங்க டெட்லி அகேன்ஸ்ட் இபிஎஸ், அன்புமணி, அண்ணாமலை நாலு வரையும் சிங்கம் காளமாடு கதையாட்டு எடப்பாடி வீழ்த்த நினைக்கிறாங்க. நாலு பேரும் சேர்ந்தாதான் எடப்பாடியை பலகீனப்படுத்த முடியும்னு சொன்னேன். அதுல மூணு பேரும் பெரிய அளவுல பலகீனப்படுத்திட்டாங்க. பத்து புள்ளி அஞ்சால அன்புமணி ராமதாசால பெரிய அளவு பலகீனப்படுத்த முடியல. இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் பலப்பட்டவே செய்துட்டாரு பத்து புள்ளி அஞ்சால. பட் அடுத்த களத்துல டாக்டர் ராமதாஸ் வந்து பல களங்களை கண்டவர். அவர் வன்னியர், he will never accept defeat. So அவர் அந்த இடத்துக்குள்ள வன்னியர்களை வந்து பலப்படுத்தி எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தக்கூடிய அரசியலை தான் பண்ணுவார். அந்த இடத்துல இன்னைக்கு ஆர்கே இன்னைக்கு விக்கிரவாண்டியிலே பண்ணிட்டாரு. ராமதாஸை கண்டு எடப்பாடி பழனிசாமி பயந்து ஓடிட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த வன்னியரோட அரசியல் சி வி சண்முகம் உள்ளே இருந்து கண்ணன் சித்திரர் போன்றவங்கெல்லாம் வன்னியர் கம்யூனிட்டி உள்ளுக்குள்ள இருந்து நகர்த்தின அரசியல்ல பாமக களத்துல இருக்குது. எடப்பாடி பழனிசாமியால களத்துக்குள்ள நிற்க முடியாம ஓடிட்டாரு. சோ இந்த அரசியல் எல்லாம் எப்படி போகும்னா எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தினாதான் சீமான் முதல்வராக வாய்ப்பு வரும், அண்ணாமலை முதல்வராக வாய்ப்பு வரும் வாய்ப்பு வரும் அன்புமணி முதல்வராக வாய்ப்பு வரும். இந்த மூணு தலைவர்களும் இதை உணர்ந்திருக்காங்கன்னு தெரியுது. நானும் அதை ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செய்யதும் செய்யறதுக்கும் கடமை கடமைப்பட்டிருக்கேன். எப்படி நாலு சிங்கம் காளமாடு கதையாட்டு நாலு பேரை இருபத்தி நாலுல ஒருங்கிணைக்கக்கூடிய படியை நாம செய்தனோ அதே மாதிரி இருபத்தி ஆறுல அதை செய்வேன். இதுதான் ஜெய்சங்கர், சேகுவாரா ஜெய்சங்கர் எனக்கும் என் தம்பி சவுக்கு சங்கருக்குள்ள வித்தியாசத்தை சொன்னாப்புல. சவுக்கு சங்கர் சும்மா வியூஸுக்காக அடிச்சு விட்டுட்டு போயிட்டு இருப்பார். தம்பி சீக்கிரம் சட்டத்தின் துணை கொண்டு அவரோட நியாயத்தையும் அவரோட ஆர்குமெண்ட்டையும் சொல்லி வெளி வரணும், அது நியாயம். அவருக்கு தண்டனை பெருசாதான் என் மனசுக்கு படுது. குண்டாஸ் எல்லாம் தம்பிக்கு பெரிய தண்டனைன்னு நான் நினைக்கிறேன். சீக்கிரம் தம்பி வரணும். பட் கருத்தியல்ல தம்பி வந்து என்ன சொன்னாரு, இருபத்தி ரெண்டு சீட்டு அதிமுக ஜெயிக்குன்னாரு. நான் ஒரு சீட்டும் ஜெயிக்காதுன்னேன். காங்கிரஸ் இருபது சீட்டுக்கு அதிமுக கூட்டணின்னு சொன்னாரு. அஞ்சு சீட்டுக்கு திருமாவளவன் கூட்டணின்னாரு. கமல்ஹாசன் அஞ்சு சீட்டுக்குன்னு சொன்னாரு. நான் இன்னைக்கு மீண்டும் சொல்றேன், திமுக அணி இன்டாக்டா தான் இருக்கும். இன்னைக்கு மீண்டும் சொல்றேன், திமுக அணி இன்டாக்டா தான் இருக்கும். வெற்றி பெறதோறு அவங்க ஒன்னாதான் இருப்பாங்க, அவங்க பிரிஞ்சு போக மாட்டாங்க. ஏன்னா அரசியலுங்கிறது அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். எல்லாத்துக்குமே லாபம் இருக்கு, வின் வின்னு இருக்கிறாங்க. உங்க ஒரு காம்பினேஷன்ல கெமிஸ்ட்ரியில இருக்கிறாங்க. இப்பதான் அதே எடப்பாடி பழனிசாமி உணர்றாரு. இப்பதான் திமுக இருந்து காங்கிரஸ் பிரியாதுங்கிறத எடப்பாடி பழனிசாமி உணர்றாரு. யாரோ அவரை வந்து ஒரு மிகச்சிறந்த ராஜசுந்தரி, அரசியல் விவரம் தெரிஞ்சவர் தான், அவரே யாரோ ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க. இப்பதான் அவர் அதை உணர்றாரு. சோ இந்த அரசியல் களம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தங்களோட சிஎம் ஆஸ்பிரேஷனை சீமானும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு, அண்ணாமலையும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு, அன்புமணியும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு. சோ எடப்பாடியை பலகீனப்படுத்துறது மூலமா தான் அவர்களுக்கான சிஎம் வாய்ப்பு இன் டேன் ரொட்டேஷன்ல வரும். மீண்டும் உறுதியா சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவதன் மூலமா தான் சீமான், அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ் இவங்களுக்கு ஒரு டேன்ல சிஎம் வாய்ப்பு வரும். அதை வந்து மூணு வாரம் உணர்ந்து இருக்கிறாங்க. உணர செய்யக்கூடிய வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால நீங்க ஃபேக் நரேட்டிவ்ஸ் எல்லாம் நிற்காது. லீடர்ஸோட ஆஸ்பிரேஷன் என்னவோ அது தக்கனதான் அரசியல் நகருங்கிறத மீண்டும் அறுதிட்டு உறுதியா தமிழக மக்களுக்கும் For the peop for the people F T P channel வியூவர்ஸுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இது நியாயமானது. ஏன்னா லீடர்ஸ் வந்து ஆஸ்பயர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இங்க நாலு பேர் அவங்க எண்ணத்துக்கு தக்கன லீடர்ஸை சபார்டினேட்டா வச்சு பேசினா அதெல்லாம் எடுபடாது. இந்தியா டுடே மணி போன்றவங்கெல்லாம் இதுல என்ன அலர்ட் ஆகி பேசுவாங்க நான் நம்புறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.